திருப்புகழ். எழுபிறவி நீர் நிலத்தில் இருவினைகள் வேர் பிடித்து இடர்முளைகளே முளைத்து வளர்மாயை. எழுபிறவி நீர் நிலத்தில் இருவினைகள் வேர் பிடித்து இடர்முளைகளே முளைத்து வளர்மாயை. எனுமுளவையே பனைத்து விரக குழையே குழைத்து இருளில் இலைகளே தழைத்து மிக நீளும். எனுமுளவையே பனைத்து விரக குழையே குழைத்து இருளில் இலைகளே தழைத்து மிக நீளும். எழுபிறவி நீர் நிலத்தில் இருவினைகள் வேர் பிடித்து இடர்முளைகளே முளைத்து வளர் மாயை. எனுமுளவையே பனைத்து விரக குழையே குழைத்து இருளில் இலைகளே தழைத்து மிக நீளும். இருளில் இலைகளே தழைத்து மிக நீளும். இழவு நனையே பிடித்து மரண பழமே பழுத்து இடியும் உடல் மாமரத்தின் அருநீழல். இழவு நனையே பிடித்து மரண பழமே பழுத்து இடியும் உடல் மாமரத்தின் அருநீழல். இசையில் விழாத பத்தி அழியும் முனமே எனக்கு இனியதொரு போதகத்தை அருள்வாயே. இசையில் விழாத பத்தி அழியும் முனமே எனக்கு இனியதொரு போதகத்தை அருள்வாயே. இழவு நனையே பிடித்து மரண பழமே பழுத்து இடியும் உடல் மாமரத்தின் அருள் நீழல். இசையில் விழாத பத்தி அழியும் முனமே எனக்கு இனியதொரு போதகத்தை அருள்வாயே. இனியதொரு போதகத்தை அருள்வாயே. வழுவுநரி பேசு தக்கன் இசையும் மக சாலையுற்ற மதிரவி தேவராஜ படையாளி. வழுவுநெறி பேசு தக்கன் இசையும் மக சாலையுற்ற மதிரவி தேவ வஜ்ர படையாளி. மலர்கமல யோனி சக்கர வலைமருவு பாணி விக்ர மறைய எதிர் வீர உக்ரர் புதல்வோனி. மலர்கமல யோனி சக்கர வலை மருவு பாணி விக்ர மறையெதிர் வீர உக்ரர் புதல்வோனி.
வழுநெறி பேசுதக்கன் இசையுமக சாலையுற்ற மதிரவி தேவர் வஜ்ர படையாளி. மலர் கமல யோனி சக்கர விலை மருவு பாணி விக்ர மறையெதிர் வீர உக்ரர் புதல்வோனி. மலர் கமல யோனி சக்கர வலைமருவு பாணி விக்ர மறைய எதிர் வீர உக்ரர் புதல்வோனி. மறைய எதிர் வீர உக்ரர் புதல்வோனே. அழகிய கலாபகற்றை விகடமயிலேறியற்று அசலமிசை வாகையிட்டு வரும் வேளாம். அழகிய கலாபகற்றை விகடமயில் ஏறியட்டு அசலமிசை வாகையிட்டு வரும் வேளா. அடலசுர சேனை கெட்டு முறிய மிக மோதி வெட்டி அமரர் சிறை மீள விட்ட பெருமாளே. அடலசுர சேனை கெட்டு முறைய மிக மோதி வெட்டி அமரர் சிறை மீள விட்ட பெருமாளே. அழகிய கலாபகற்றை விகடமையில் ஏறி எட்டு அசலமிசை வாகையிட்டு வரும் வேளா. அடலசுர சேனை கெட்டு முறையும் மிக மோதி வெட்டி அமரர் சிறை மீள விட்ட பெருமாளே. அடலசுர சேனை கெட்டு முறிய மிக மோதி வெட்டி அமரர் சிறை மீள விட்ட பெருமாளே. அமரர் சிறை மீள விட்ட பெருமாளே. எழுபிறவி நீர் நிலத்தில் இருவினைகள் வேர் பிடித்து இடர்முளைகளே முளைத்து வளர் மாயை எனும் முளவையே பனைத்து விரக குழையே குழைத்து இருளில் இலைகளே தழைத்து மிக நீளும். இழவு நனையே பிடித்து மரண பழமே பழுத்து இடியும் உடல் மாமரத்தின் அருநீழல். இசையில் விழாத பத்தி அழியும் முனமே எனக்கு இனியதொரு போதகத்தை அருள்வாயே. மழுநெறி பேசுதக்கன் இசையுமக சாலையூற்ற மதிரவி வே தேவர் வஜ்ர படையாளி. மலர் கமல யோனி சக்கர வலைமருவு பாணி விக்ர மறைய எதிர் வீர உக்ர புதல்வோனி. அழகிய கலாபகற்றை விகடமயில் ஏறியட்டு அசலமிசை வாகையிட்டு வரும் வேளாம். அடலசுர சேனை கெட்டு முறிய மிக மோதி வெட்டி அமரர் சிறை மீள விட்ட பெருமாளே. அமரர் சிறை மீள விட்ட பெருமாளே.